மதுரையில் சட்ட படிப்புகளில் சேருவது குறித்து விநாயகா மிஷன் சட்டப்பள்ளி பேராசிரியர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் விடுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், பெற்றோர்கள், கல்வியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பட்டிமன்ற நடுவர் சாலமன் பாப்பையா, உயர்நீதிமன்ற மதுரை கிளை பார் அசோசியேஷன் தலைவர் ஐசக் மோகன்லால் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் விருந்தினர்களாக மதுரை மகளிர் பார் அசோசியேஷன் தலைவர் ஆனந்தவல்லி, உயர்நீதிமன்ற மதுரை கிளை பார் அசோசியேஷன் செயலாளர் சரவணகுமார், திருச்சி பார் அசோசியேஷன் தலைவர் பாலசுப்பிரமணியன் மற்றும் மதுரை பார் அசோசியேஷன் முன்னாள் தலைவர் சாமிதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய விநாயகா மிஷன்ஸ் சட்டப்பள்ளி முதல்வர் அனந்த பத்மநாபன், விநாயகா மிஷன் சட்டப்பள்ளியில் மாணவர்களுக்கு சிறந்த முறையில் சட்டப்படிப்பு மற்றும் ஆங்கிலத்தில் வழிகாட்டுவதற்கான பயிற்சி வழங்கப்படுவதாக தெரிவித்தார்.
மொழி அறிவை பெறுவதற்கும் சட்ட அறிவு பெறுவதற்கும் நம்முடைய இளைஞர்களுக்கு இல்லை இல்லை முதியவர்களும் இதில் சேரலாம், அனைவரும் சேரலாம், ஆணும் சேரலாம், பெண்ணும் சேரலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு மதுரையில் கிடைச்சிருக்கு. அதை நடத்துகிறவங்க விநாயகா மிஷன்ஸு. அவங்க ஏற்கனவே நிறைய நிறுவனங்களை நடத்தி பழக்கப்பட்டவங்க, முறையாக செயல்படுகிறவர்கள். அவர்களுடைய ப இந்த பள்ளியில் பயிற்சி மாணாக்கர்களாக போய் சட்டத்தை கற்றுக்கொள்வதற்கு மதுரை சார்ந்த மக்களுக்கு கிடைத்த இந்த வாய்ப்பில் எனக்கு மகிழ்ச்சி.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நம்ம சட்ட படிப்பினால் என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது, அதில் நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் கிடையாது. அந்த அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு தான் ப்ரைமரிலி இந்த ஓப்பன் ஹவுஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. ஒரு ஓப்பன் ஹவுஸ்னால் இங்கே மதுரை மட்டும் இல்லாமல் ஃபுல் தமிழ்நாட்டில் நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் நம்ம ஒரு கேம்பெயின் மாதிரி இது பண்ணிட்டாங்களே. அப்போது இது வந்து ஃபோர்த் ஓப்பன் ஹவுஸ் செஷன். இதுக்கப்புறம் நம்ம நிறைய சிட்டிஸில் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த சட்ட படிப்பினால இப்போ இன்றைக்கி வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் ஒரு மெயின் தடை என்னென்னா லாங்குவேஜினால் வரும் பிரச்சனை, லிங்குவிஸ்டிக் பேரியர் சொல்லுவாங்க. அது நம்ம த அந்த தடை நம்ம கொஞ்சம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம பைலிங்குவல் எஜுகேஷன், இரு மொழி கல்வி, அந்த மாடல் நம்ம கொண்டு வந்து இருக்கோம்.